வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலைக்கு ஒரு டாக்ஸு ஒரு விவாதம் போயிட்டுருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரஜினியை கூப்பிட்டு பேச சொன்னப்போ அந்த அது ஒரு நூல் விழாவில் இந்த மாதிரி சீனியர் ஜூனியர்னு சொல்லி துரைமுருகனை வாரி விடுறாரு. இது எல்லாம் என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி பால் இது நடத்தினாங்க, முருகர் மாநாடு. இதை குறித்து ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஸோ அவரே தமிழகத்தில் இந்துக்கள் எழுச்சி ஏற்படும் போது பால் காடி தூக்குவான்னு சொன்னாங்க. ஸோ துக்ளக்கு ஆசிரியர் ஸோ இப்போ இல்லை, அவர் இறந்துட்டார். அவர் வந்து சொன்னதை தான் இப்போ பால்காடி தூக்கல. அதுக்கு மேலே வந்து இந்த உலக தமிழ மாநாடுன்னு சொல்லிட்டு உலகத்தில் இருக்க யார் யாரோ கூப்பிட்டு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு மாநாடு போட்டு 2 நாளாக போட்டு பழனி முருகன் அசாதாரண கடவுள் இது சொல்கிறது அண்ணாமலை. ஆண்டி கோலத்தில் இருக்கும் முருகப்பெருமானை அரசியலுக்காக பயன்படுத்தினால் மண்ணோடு மண்ணாக போயிடுவாங்க அப்படிங்க குறிப்பிட்டிருக்காரு. சனாதன தர்மத்தை அழிப்போம் என்று கடந்த ஆண்டு சொன்னவர் இன்று பழனிக்கு பால்காடு எடுக்கிறார்கள். இதனை தமிழ் பண்பாடு என்று கூறுகிறார்கள், பெரியார் ஆட்சி என்று கூறுகிறார்கள். பெரியார் தமிழ் பண்பாட்டின் அடையாளம் தான் நமது திருவள்ளுவரை தொல்காப்பியரை கம்பரெல்லாம் தவறாக விமர்சித்தவர் யார்? பெரியார். இவன் என்னமோ புதுசாக சாத்தான் வேத ஓதுற மாதிரி இந்துக்கள் எழுச்சி ஏற்பட்டால் வரும்னு சொன்னாலேச்சோ அந்த தான் நடக்குது, வேற ஒன்றும் இல்லை. தமிழக கலாச்சார சீரழித்தவர்களுக்கு ஆண்டி கோலத்திற்கும் முருகப்பெருமான் நிச்சயம் அதற்கான தண்டனை கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இது ஒரு பக்கம் இப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த அதிமுக எடப்பாடி பழனிசாமி வந்து அமைச்சர் அதாவது முந்தி வந்து ஏடிஎம்கேலேருந்து இப்போ டிஎம்கேல இருக்கார்ன்ற ஒரு சீனியர் மந்திரி, ஏடிஎம்கேல இருந்தவர் எம்ஜிஆர் பீரியட்லேருந்து, உங்களுக்கு தெரியும், கொங்கு மண்டலம் சொன்னார். அவர்னால தான் இவர் ஊராட்சி தலைவர் இருக்கும்போது ஒரு கொலையில் மாட்டி தப்பிச்சார். ஏன்னா எனக்கு பாடம் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறார். எம்ஜிஆர் புரட்சி தலைவர் ஆகியோரின் கட்சி கூவத்தூர் திரு எடப்பாடி பிட்டிங் பண்ணார். இவர் கொங்கு மண்டலத்தை சேர்ந்த மந்திரி எல்லாம் சேர்ந்து பிட்டிங் பண்ணி யார் எம்எல்ஏ ஜாஸ்தி கொடுப்பாங்களோ அவங்க தான் முதல்வர், தவழ்ந்து போனவர் அப்படிங்கிற மாதிரி பதவி பெற்றவர். காலை விழுந்து காவல்துறை நேர்மையாக பணி செஞ்சு பச்சைகள் கையெழுத்து போட்டேன். எங்கிட்ட வந்து நேர்மையாக இருந்ததுக்கு இது எனக்கு விவசாய மக்கள்கிட்ட பேச வேண்டியதில்லை. 2026 நான்காம் இடம் தள்ளிடுவோம், எழுதி வச்சுக்கோங்க அப்படின்ட்டார். இப்போவே நிறைய இடத்துல டெபாசிட் போயிடுச்சு, உங்களுக்கு தெரியும், பார்லிமெண்ட்டு எனக்கு குறிப்பிட்டிருக்கோம். இப்போ கருணாநிதி 5 முறை முதல்வர்னால அதுக்கான இது கொடுத்தாங்க, அந்த இது அதுக்காக ஒரு ஊழல் இல்லைன்னா ஊழல் தான் ஆச்சுங்களா. அதனால் நமது அரசியல் எதிர்ப்பு எப்போதும் நிச்சயம் டிஎம்கே எதிர்த்து தான் இருக்கும். தமிழக பாஜக தொண்டர்கள் உணவும் நமது தலைமை எப்போதும் மரியாதை கொடுக்கும், காங்கிரஸ் மாதிரி இல்லை. அதனால் திமுக சீர்கேடை தொடர்ந்து கொண்டு செல்வோம் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாதிரி போது நம்ம வந்து 5 நாட்கள் 500 நாட்கள் சட்டமன்றத்துக்கு 60-70% மக்கள் வாக்களிக்கிறது இல்லை. அதனால் மாற்று சக்தியான உருவாக்கணும். வர உள்ளாட்சி தேர்தலில் நம்ம அது மாதிரி ஆட்கள்லாம் அப்போ இது போட்டு 1.5 லட்சம் ஆட்கள் உள்ளாட்சியில் இது பண்ணி போட்டி போடணும். அப்போது அதே மாதிரி 68,000 பூத்தில் 7,171 பூத்தில் நம்ம தேசிய ஜனநாயக முதலிடம் வந்திருக்கு, 18,000 பூத்தில் இரண்டாம் இடம் வந்திருக்கு, இது பார்லிமெண்ட்டில் அப்படிங்கிறத குறிப்பிட்றாரு. அப்போ இன்னும் உழைக்கணும் அப்படிங்கிறத இதில் குறிப்பிட்டு காட்டுறாரு. ஸோ இந்த மாதிரி போயிட்டுருக்கும்போது இவர் வந்து இப்போ எடப்பாடியை நிகோல் பண்ணார். இந்த மாதிரி இவர் வந்து துரோகி அப்படின்ற ஒரு பக்கம் இருந்தாலும் இவர் வந்து ஏன் இது பண்ணேன்னா மோடி வந்து வரமாட்டார்னு சொன்னார் 2019 அப்படிங்கிறாரு. 2019 அநேகமாக கூட்டணி இருந்தது. அவர் எந்த இதில் சொல்கிறாரு தெரியல, அப்போது இவர் இல்லை. அதனால் 2024 அது என்னன்னு தெரில, ஆண்டு தவறாக சொல்லிட்டாங்களா தெரியாது. 2019 இருந்தது, 5 MP கொடுத்தாங்களே எல்முருகன் டைமில், ரைட், அது எப்படின்றது தெரில. 2024 வரல முஸ்லீம் கிறிஸ்டின் கூட்டணி. ஆனால் ஆக்சுவலாக வந்து காரணம் வந்து மோடி வரமாட்டார்னு குறிப்பிட்டார் அப்படிங்கிறத இங்கே சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரி இருக்குது. இது குறித்து எனக்கெல்லாம் பாடம் எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தற்கூரி பழனிசாமிங்கிறார் பழனிசாமி. அப்போ இது குறித்து தமிழிசை சொல்லும்போது என்னங்கிறாங்கன்னா, இல்லை அவர் தலைவர் சொன்னார், என்ன கேட்டிங்கன்னா வார்த்தை நம்ம முதல்ல வந்தனால பேச அப்படி ஒரு லீடர் கொண்டு போகிறாங்க. அதையும் மேடையிலே சொல்லியிருந்தார், சில பேர் வந்து திராவிடத்துக்கு இது பண்ணுவாங்கன்றது அண்ணாமலை சொல்லியிருந்தார். அப்போ இவருக்கு என்னென்னா, நான் இவரை சீண்டதுனால தான் இந்த மாதிரி சொன்னார் ஒரு பக்கம் வச்சுக்கலாம். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ரஜினி போய் அட்டன் பண்ணதில் சீனியரு, அவங்களாம் ஜெயிச்சு வந்த சீனியரு கிளாஸை விட்டு போக மாட்டேங்கிறாங்க அப்படின்னு குறிப்பிட்டு, இதில் குறிப்பாக பேசாமல் விட்டுருக்கலாம், பேரை வேறு பர்பஸாக துரைமுருகன் சொல்லிட்டு கருணாநிதி கண்ணிலே விரல விட்டாட்டினவர் ஸ்டாலின், நீங்கள் thanks sir எல்லாம் ஜமாளிக்கிறீங்கன்ற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டார். இவன் போய் பத்திரிகையாளர் கேட்கும்போது அவன் பல்லு போச்சு இல்லு போச்சு அந்த மாதிரிலாம் ஒரு பேச்சு பேசுகிறாங்க துரைமுருகன். அப்புறம் என்ன நினச்சாரு ஸ்டாலின் கூப்பிட்டு கண்டிச்சார் என்னன்னு தெரில. பொதுச்செயலாளர் இருக்கணுமா மந்திரி வேணுமான்னு கேட்டு மன்னிப்பு கேளுங்கன்னு உடனே அவரை பற்றி நான் வருத்தம் இல்லைன்னு ரஜினி சொல்லிட்டார். இவரும் விட்டார், ஒரு கண்கள் பணித்தர மாதிரி மறுபடியும் இதாகிட்டாங்க. அப்போ இது சொல்லாமல் இதை எடுத்திருக்க மாட்டார் அவர். அப்போ உதயநிதி அதை குறிப்பிட்டிருந்தார் வேற ஒரு இடத்துல, இளைஞர்கள் வழிபடணும். அப்போது நாளைக்கு இது வந்து இவர் துணை முதல்வர் கொடுக்கறதுக்கு தடையாக இருந்திருக்காரு. ஏன்னா ஒரு இடத்துல துணை முதல்வர் சொல்லியிருந்தார், என் பதவி கிடச்சா வேண்டான்னு சொல்லுவேனான்ட்டு. ஏன்னா அவருக்கு ரெண்டாக உடச்சி தான் கொடுத்தாங்க பிடபிள்யூ சீனியர்ன்ட்டு. அதனால இந்த குடும்பத்தை விட்டு இறங்கி முதல்வர் இதெல்லாம் போகாது. இவங்களும் மானங்கட்டத்தனமாக அப்படி சீனியர் இருந்துட்டு தான் இருப்பாங்க, அது தெரிஞ்சே தான். அதான் கொத்தடிமைகள்னு சொன்னார் இல்லையா, நான் இன்னும் உதயநிதி பையனுக்கும் வேலை செய்வேன்ற கொத்தடிமைகள்ன்றலாம் நிறைய அண்ணாமலை சொல்லுவார், பார்த்தீங்கன்னா தெரியும். அதான் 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 வேறு ஒன்றும் இல்லை இதில். ஆச்சா, அதே மாதிரி அந்த தீக்கா இதுலேருந்துலாம் எல்லாம் விலகி வந்துட்டு ஓட்டுக்காக வேண்டி காவடி தூக்கம்னு சொன்ன மாதிரி முருகர் இது நடத்துகிறாங்க. இதெல்லாம் வந்து தீக்கா வழித்தோன்றலுக்கு எப்படி ஒரு காலத்து செருப்பு மாலை போடுறவங்க.
கோயில் சிலை இடிக்கிறது, கோயில் இடிக்கிறது, அந்த நகையை கொடுக்குறேன், அது இது, அந்த காசு பணம் எல்லாம் தான் பண்ணிகிட்ருக்கான். ஆனால் இதையும் நடத்துகிறாங்க. என்ன பண்ணுறது? சாமியை செருப்பால் அடிச்சுட்டு இந்த சாமிக்கு விழா நடத்துகிறாங்க. இந்த மாதிரி கேடுகட்ட அயகத்தனமான பார்த்துருக்கீங்களா? இந்துக்கள் எழுச்சி, அந்த எழுச்சி பயம்தான். அந்த எழுச்சி இன்னும் வீரியமாக கொண்டு போகணும். ஏன் மற்ற இடத்துல வந்து இந்த அரசாங்கத்துக்கு முஸ்லீம் கிறிஸ்டின் பணம் வருதா? இல்லை அதிலே தான் டச் பண்ணுறாங்க? ஒன்றும் கிடையாது. இந்த அறநிலையத்துறையிலேருந்து இந்து கோயில் ரிலீவ் ஆனால் தான் எல்லாத்துக்கும் விமோச்சனம். அது விமோச்சனம். ஸோ இந்துக்கள் யோசிக்கணும். இன்னொரு முறையெல்லாம் இந்த திமுக கவர்மெண்ட்லாம் வந்ததுன்னா தமிழ்நாடு இருக்காது, கோயில் இருக்காது. அது எப்படி ஆகும்னு தெரியல. பார்ப்போம். நன்றி. ஜெயின்.